نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد وقال النبي صلى الله عليه وسلم ليأتين على الناس زمان لا يبقى منهم أحد إلا آكل الربا فمن لم يأكل فقد أصابه من غباره أو كما قال عليه الصلاة والسلام கணி துர்க்குரிய அல்லாவி நல்லே இன்றைக்கு நாம் மகத்தான இரண்டு சிறப்புகள் ஒன்றிணைந்த ஒரு நாளில் இருக்கிறோம் ஒன்று ஆரஃபாவுடைய நாள் மற்றொன்று ஹுமாவுடைய நாள் ஓ ஷாஹி ஒ மஷூத் என்று அல்லா திருமறையிலே ஷாஹித் மீது சத்தியமாக மஷூத் மீது சத்தியமாக என்று சொல்கிறான் ஷாஹித் என்றால் யார் மஷூத் என்றால் யார் இரண்டு தஃசீர்கள் இருக்கிறது ஷாஹித் என்றால் ஜும்மாவுக்கு வந்தவர் மஷூத் என்றால் ஜும்மாவுடைய நாள் இன்னொரு கருத்து ஷாஹித் என்று சொன்னால் அரஃபா மைதானத்துக்குள் வந்தவர் மஷூத் என்று சொன்னால் அரஃபாவுடைய நாள் ஆக எப்படி பார்த்தாலும் இந்த இரண்டு சிறப்புகளுமே அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு ஒரு சேர அமைத்து கொடுத்திருக்கிறான் அருமையானவர்களே நாம் எல்லாம் நாளை தினம் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய சுன்னத்தாக இருக்கிற குர்பானி என்கிற ஒரு மகத்தான வழிபாட்டை நிறைவேற்றுவதற்கு ஆவலோடு இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் நாம் உதகையாவுடைய தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய தன்மைகள் என்ன அல்லாஹ் குரான் அவர்களை எப்படி வணி வர்ணிக்கிறான் முஸ்லிமன் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தன்னை எப்போதுமே முஸ்லீம்னு சொல்லுவாங்க வானமீனல் முஸ்லிமீன் என்று சொல்லுவாங்க முஸ்லிம்னா என்ன அடிபணிதல் அல்லாவுடைய கட்டளை வந்துவிட்டால் அடிபணிதல் அடிபணிதல் தான் இஸ்லாம் இப்ராஹிம் அலி இஸ்லாமை பொறுத்தவரை அல்லாவுடைய புறத்திலிருந்து இது கால அஸ்லம் து கட்டுப்படு என்று அல்லாஹ் சொன்ன போது அவர்கள் சொன்னார்கள் அஸ்லம் துல் ஆலமீன் அகிலத்தின் அதிபதிக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் சொன்னான் இத வார்த்தையாக மட்டுமே சொன்னார்களா அல்லாஹ் எப்போதெல்லாம் எப்படியெல்லாம் சோதித்தானோ அடிபணிதலை தவிர வேறு எதுவும் அவர்களிடம் பெறப்படலை இல்லையா அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டாங்க அல்லாவுக்காக தன்னை அர்ப்பணிக்கவும் வந்தாங்க என் உயிர் தான் இந்த மார்க்கத்திற்காக தேவை என்று சொன்னால் உயிரை கொடுக்குறேன் அதுக்காக யார்கிட்டையும் பரிந்துரைக்கு போகல தன்னை விடுவிப்பதற்கு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு யாருடைய உதவியை நாடுனாங்களா இல்லை எப்ப நெருப்பு குண்டத்தில் அவர்களை போட வேண்டும் என்று முடிவு செஞ்சாங்களோ அப்ப இருந்து இப்ராஹிம் அலிஸ்லாம் நெருப்பு குண்டத்திலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் கொண்டிருந்த ஒரே வார்த்தை ஹஸ்பி பி அல்லா ஹஸ்பி அல்லா தான் ஹஸ்பி அஹூ அல்லாஹ் அவருக்கு நிஜமாகவே போதுமானவனாக இருந்தான் இந்த முடிவு எடுத்ததிலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் அவங்க படைப்புகள் யாருடைய உதவி ஆதரவு எதை எதிர்பார்க்கல யாருடைய பரிந்துரை எதிர்பார்க்கல்ல அல்லாஹ் எனக்கு போதும் அங்கே இப்ராஹிம் அல்லை இஸ்லாமுடைய தியாகத்தை பார்க்குறோம் இல்லையா ஊர் மக்கள் அவர் அந்த நாட்டில் ஊரில் இருக்க அனுமதிக்க மறுக்கிறாங்க ஊரை தியாகம் செய்கிறாரு இன்னி தாகிபுன் இலா ரப்பி சையதீம் நான் என்னுடைய ரப்படத்தில் போகிறேன் அவன் எனக்கு வழிகாட்டுவான் சொந்த ஊரை விடுறது எவ்வளோ பெரிய தியாகம் சொந்த ஊரை விட்டு போகிறது எவ்வளோ எல்லா மனுஷனுக்குள்ளையுமே தன்னுடைய ஊர் மீதான ஒரு பாசம் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி நல்லோர்களாகட்டும் பொல்லோர்களாகட்டும் அது நியாயமும் கூட அது ஒன்றும் தவறு ஒன்றும் அல்ல அந்த ஊரை தியாகம் செய்யறது எவ்வளவு பெரிய விஷயம் இப்ராஹிம் அலிஸ்லாம் அதை தியாகம் பண்றாங்க இல்லையா கடைசி காலத்துல வயதான காலத்துல ஒரு மகன் பிறக்கிறான் அந்த மகனையும் மனைவியையும் எந்த ஆள் நடமாட்டமும் இல்லாத உணவு இல்லாத தண்ணீர் இல்லாத அந்த பூமியில அல்லாவிட சொல்றான் அதுக்கும் அல்லாவுக்கு கட்டுப்படுறாங்க சரி உன்னுடைய உத்தரவு அங்கே போய் விடுறாங்க காரண காரியங்கள் எதுவும் சொல்லலை அல்லா சொல்கிறான் விட்டுட்டு வந்துட்டாங்க அங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் குடும்பத்தை அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா மகன் வளர்ந்து வருகிற போது அழகான வாலிபராக வளர்ந்து நிற்கிற நேரத்தில் மகனையே அரு என்று அல்லா சொன்ன நேரத்தில் அதற்கும் அடிபணிகிறாங்க வாழ்க்கை பூரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிபணிதலை தவிர இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு வேறு எதுவுமே தெரியாது அதனால தான் அல்லாஹ் அவர்கள் செஞ்ச ஒரு துவாவை கபூல் செஞ்சுட்டான் ஒஜ அல்லி லிசா நசித் கின் பில் ஆஹிரீன் யாரா பின்னோர்கள் வரை எனது புகழை நீடிக்கச் செய்வாயாக இல்லையா இப்ராஹிம் அலி இஸ்லாமை நாம் மட்டுமா புகழ்கிறோம் கிறித்தவர்கள் புகழ்கிறாங்க யூதர்கள் புகழ்கிறாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அடக்கத்தில் தான் கிறித்தவர்களும் கண்ணியப்படுத்துகிறாங்க யூதர்களும் கண்ணியப்படுத்துகிறாங்க நாமும் சாரத்தை செய்கிறோம் இல்லையா அப்போ எல்லாருமே அவங்கள புகழக்கூடிய அளவு இருக்குது உலகத்தில் வேற யாருக்கும் இத்தகைய போகல அல்லா தராத அளவுக்கு அவங்கள அல்லா உயர்த்தி வச்சான் இந்த அர்ப்பணிப்புக்கு கிடைச்ச பரிசு தான் மருமையிலையும் முதல்ல எல்லா மனிதர்களும் மன்னறைகளிலிருந்து ஆடை இல்லாம எழுப்பப்படுவோம் முதல்ல ஆடை அணிவிக்கப்படுகிற சிறப்பு யாருக்கு இப்ராஹிம் அல் இஸ்லாமுக்கு அவ்வளவு கையாம இப்ராஹிம் இப்ராஹிம் அல்லாஹ் முதல்ல ஆடை அணிவித்து அவர்களை தான் கௌரவப்படுத்துவான் என்று நம்ம ஹதீசரை பார்க்கிறோம் அருமையானவர்களே நம்ம அத்தகையாத்தில் ஓதுகிற அந்த தருவதில் கூட கமா சொல்லை தாலா இப்ராஹீம் கமா பாரத் தாலா இப்ராஹீம் என்று ஓதுறோம் ஏன் அப்படின்னு சொன்னா வயதான காலத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்கிறான் குழந்தையை கொடுக்குறான் ஒரு அற்புதம் தண்ணீர் இல்லாத இடத்துல ஜம்சம்கிற தண்ணீரை கொடுக்குறான் அது ஒரு அற்புதம் எல்லாமே அற்புதம் இதைத்தான் அல்லாஹ் திருமறையில் சொல்லுவான் மலக்குமார்கள் அன்னை சாரா அவர்களிடத்துல உங்களுக்கு குழந்த பிறக்கும் என்று செய்தி சொன்ன நேரத்தில் சாரா அம்மையார் சிரித்தாங்க இந்த வயதில் எனக்கு குழந்தையா என் கணவரும் வயதானவர் நானும் இதுவரைக்கும் குழந்தை இல்லாதவள் எங்களுக்கு எப்படி குழந்த பிறக்கும் மலக்குகள் சொன்னாங்க அம்ரில்லா அல்லாவுடைய ஆணையை கண்டா நீங்கள் வியப்படுகிறீர்கள் ரஹமத்துல்லாஹி ஒபர்த்து இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய குடும்பத்தாரே அல்லாவுடைய அருளும் அல்லாவுடைய வளமும் உங்களுக்கு எப்போதும் உண்டு உங்களுக்கு வயதான காலத்திலும் அல்லா குழந்தையை கொடுப்பான் என்று மலக்குமார்கள் சொன்னதை பார்க்கிறோம் அருமையானவர்களே இந்த தியாகம் தான் இந்த குர்பானி உதகையா ஹஜ்ஜு இதன் மூலமாக முஸ்லிம்களிடத்துல வர வேண்டியது என்ன இந்த தியாகம் தான் அல்லாஹ் வந்து கட்டுப்படும் சொல்லிட்டான் அல்லா ஆணையிட்டால் கட்டுப்பட வேண்டும் அதுதான் நமக்கு மார்க்கம் நாம் சூரத்தில் பக்ராவுடைய கடைசி வசனங்களை கேள்விப்படுகிறோமே என்ன அர்த்தம் செமியானா வாத்தானா அதற்கு முந்தைய ஆயத்தில் அல்லா ஒரு ஆயத்தை இப்படி சொன்னால் இன் துமுது மாஃபி அன்புசிக்கும் உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பிறரிடம் வெளிப்படுத்தாமல் மறைக்கிறீர்களே உள்ளத்தில் எத்தனையோ எண்ணங்கள் வருது இல்லையா இந்த எண்ணங்களுக்கும் அல்லா விசாரணை செய்வான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்து வருது நீங்கள் உள்ளத்தில் அடுத்தவங்கள்ட்ட சொல்றதில்லை மனசில் வருது வந்து போகுது அல்லா அதுக்கும் விசாரிப்பான்னு வருது இந்த ஆயிரத்தி இறங்குனது சஹாபாக்கள் ரொம்பவே கலங்கி போயிட்டாங்க நமிசிலாசன் அவங்கள்ட்ட வந்து அரசூல்தான் எங்களுடைய உள்ளத்தில் வருகிற எண்ணங்களுக்கெல்லாம் விசாரணைன்னு சொன்னால் யார் தான் தப்பிக்க முடியும் உள்ளத்தில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் வருது எத்தனையோ வந்தங்கள் வந்து போது அதுக்கும் எல்லாம் தண்டிப்பானான்னு சொல்லி நமிசிலாம் சொன்னாங்க நீங்கள் என்ன யூதர்கள் மாதிரி பேசுகிறீங்களா யூதர்கள் தான் அல்லாவுடைய வசனங்கள் இறங்கினால் சம்யா அண்ணா ஓ அசைனா நாங்கள் கேட்டுக்குவோம் கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி சொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டாங்க உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க இல்லை யார சொல்லா சமய ஓ அசானா நாங்கள் கேட்போம் எங்கள் ரப்பு என்ன சொல்லுகிறானோ கட்டுப்படுவோம் சொல்லி சஹாபாக்கள் சொன்னதை அல்லாஹ் குரான்ல ஆயத்தாகவே இறக்கி வச்சான் சமியானா ஓ அத்தானா ஓ மசீத் அந்த சஹாபாக்களுடைய எண்ணத்தை திருப்திப்படுத்தும் விதமாக தான் அல்ல அடுத்த ஆயத்தை இறக்குவான் நீங்க பயப்படாதீங்க உள்ளத்துல ஒரு பாவ சிந்தனை வந்ததுக்காக அல்லா தண்டிச்சிருவானா தண்டிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொன்னான் சகாபாக்களுக்காக அப்ப சகாபாக்களும் அப்படிதான் இருந்தாங்க இஸ்லாம் தான் அவங்க வாழ்க்கை அடிவணிதல் தான் வாழ்க்கை மது ஹராமக்கப்படுவதற்கு முன்னால் பல சகாபாக்கள்கிட்ட மதுபானம் பெரிய சொத்தா இருக்குது வியாபாரத்துக்குன்னு வச்சிருக்கிறாங்க விற்பனைக்காக வச்சிருக்கிறாங்க அந்த நேரத்துல பல லட்சம் மதிப்புள்ள என்னங்க ரூபாய் மதிப்புள்ள சொத்து அது ஆனா எப்போ அல்லாஹ் வந்து மது ஹராமாக்கினானோ மதீனாவுடைய வீதிகளில் எல்லாம் அறிவிப்பு செய்யப்படுது அல்லா அது ஹம் மது ஹராமாக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லப்பட்டதுதான் எல்லாரும் மதுபானத்தை அப்படியே கீழே கொட்டுனாங்க இல்லை இதுதான் இஸ்லாம் அல்லாவுடைய கட்டளை வருது அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா உடனே அடிமனிதலுக்கு பேருதான் இஸ்லாம் இன்றைக்கு நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எத்தனை தவறான வழிமுறைகளில் நாம் பொருளிட்டுகிறோம் இங்கே உண்டு தெரிந்து கொள்ளணும் குரானில் ஹதீஸில் வரக்கூடிய ரிபா ரிபானா வட்டி என்று தமிழில் சொல்கிறோம் குரான் ஹதீஸில் வருகிற வட்டி என்பது நாம் விளங்கியிருக்கிற ஒரு குறிப்பான அமைப்புக்கு வட்டின்னு விளங்கியிருக்கிறோமே அது மாத்திரம் அல்ல குரான் ஹதீஸில் வட்டின்னு சொன்னால் மார்க்கம் தடை செய்த எல்லா ஹராமான வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல் வாடகை அடமானம் எதுல எல்லாம் தப்பான வழிமுறை இருக்குதோ அதுக்கு பேரெல்லாம் ரிபா தான் சஹாபாக்களும் அப்படிதான் விளங்கியிருந்தாங்க தடுக்கப்பட்ட ஹராமாக்கப்பட்ட எல்லா வருமானங்களும் ரிபா தான் மற்ற லஞ்சம் வாங்குறாரு அவரை வட்டி வாங்கிட்டாருன்னு சொல்லலாம் ஏன்னா அது ஹராம் அது ஹராமுக்கு பெயர் தான் ரிபா புரான் ஹதீஸ்ல அப்படிதான் ஹதீசுடைய கிதாபுகள்ல சஹாபாக்கள் தவறான பொருளீட்டல் முறைகளுக்கெல்லாம் ரிபா வட்டி என்று தான் சொல்லுவாங்க இன்று நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு தவறான பொருளீட்டல் முறைகள் இல்லையா பெருமனார் செல்லா அலிசல அவங்க சொன்னாங்க ஜமானுன் ஒரு காலம் மக்களுக்கு வரும் இல்ல ரிவா அதில் ஒருத்தர் கூட வட்டியை உண்ணாமல் இருக்க போவதில்லை எல்லாரும் வட்டியை உண்ணுவாங்க ஒருத்தர் வட்டியிலிருந்து ரொம்ப தூரமாக தான் இருக்கிறாரு வட்டியை விட்டும் தள்ளி தான் இருக்கிறாரு அவரும் அசாபகூமி ஊபாரிகி ஒரு இடத்துல தீ பற்றி எரிகிறதுன்னு சொன்னால் அருகில் இருப்பவர்களை தீயே பாதிக்கும் இல்லையா தள்ளி இருப்பவர்களை அந்த தீயினுடைய புகை வந்து பாதிக்கும் அவங்க விரும்பாட்டாலும் அந்த புகையை அவங்க சுவாசிக்கணும் அதே மாதிரிதான் ஒரு காலம் வரும் வட்டியை நேரடியாக சாப்பிடல ஆனால் வட்டியினுடைய புகை அவர்கள் மீது படத்தான் செய்யும் அவ வட்டி பரவலாக இருப்பது கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று மூன்று விஷயங்கள் அதிகமானால் கியாமத்துடைய அடையாளம் மதுபானம் அதிகமாவது வட்டி அதிகமாவது விபச்சாரம் அதிகமாவது இந்த மூன்றும் அதிகரித்தால் அது உலகம் அறியப் போகிறது என்பதற்கான அடையாளம் சொன்னாங்க நம்ம காலத்தில் இந்த மூன்றுமே மதுபான கடைகள் அரசாங்கங்களே நடத்துது எல்லா இடங்களிலும் அரசாங்கங்கள் மதுபான கடைகளை திறந்து வைத்திருக்கிறது விபச்சாரம் எல்லாருமே அதனுடைய விபச்சாரங்கள் ஆபாசங்கள் ஆபாச படங்கள் சின்ன குழந்தைகளும் ஆபாச படங்களை பார்க்குற அளவுக்கு அது பெருகி போச்சு இல்லையா ஆபாச படங்கள் என்பது ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இருந்துச்சு இப்போ நாம் வைத்திருக்கிற நாம் பயன்படுத்துகிற இந்த மொபைல் ஃபோன்கள் இருக்கிறது அதில் வரக்கூடிய படங்களை வீட்டில் உள்ள குழந்தைகளும் பார்க்குது அது புரியுதோ புரியலையோ ஆபாசம் பரவிடுச்சு ஜீனா பரவுறதுன்னா ஆபாசம்தான் வட்டி வட்டி இல்லாத கொடுக்கல் வாங்கலே கிடையாது இன்றைக்கு நம்முடைய பரிவர்த்தனைகள் எல்லாமே பேங்க் மூலமாக தான் நடக்குது இல்லையா வங்கி மூலமாக தான் நடக்குது வங்கி மூலமாக போயிட்டாலே எல்லாமே வட்டியில் வந்துடுது எல்லாம் வட்டிக்கு கீழே வந்துடுறோம் இப்போ வட்டி கொடுக்குறவன் வாங்குறவன் சாட்சி சொல்கிறவன் எழுதுகிறவன் எல்லாரையும் நமிசலாக சவித்தாங்கன்னு வருது ஏதாவது ஒரு விதத்தில் நாமளும் அந்த வட்டிக்குள்ளே வந்துடுறோம் இதாக அர்த்தம் சாப்பிடாட்டாலும் புகையாவது படம் தான் செய்யும் ஏன்னா இன்னைக்கு நிருபந்தம் அரசாங்க நிர்பந்தம் பணத்தை கையில் வச்சுருக்க முடியாது பேங்கில் தான் ஆகணும் அப்போ நாமளும் ஏதோ ஒரு வகையில் அந்த வட்டியினுடைய புகை நம் மீது வருதா இல்லையா நீங்கள் வட்டி வாங்கலை பேங்கில் இருக்கிற வட்டியை கூட நீங்கள் எடுக்கிறதே இல்லை ஆனால் பேங்குக்குள்ள போனீங்க இல்லையா வட்டிங்கிற புகை உங்கள் மீது படத்தானே செய்து இன்னைக்கு யாரும் பேங்குக்கு போகாமல் இருக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம் அருமையான ஒரு கிளியாக இப்ராஹிம் அலிஸ்லாம் மார்க்கத்தின் அடிப்படை என்ன அடிபணிவது தான் அல்லா என்ன சொல்றானோ அங்கே அறிவுக்கு வேலை இல்லை அல்லா என்ன சொல் ஹஜ்ஜிங்கிறதே அதான் இப்போ பாருங்க துல் எட்டாவது நாள் ஹஜ்கள் எங்க போகணும் மீனாவுக்கு போகணும் அன்னைக்கு மினாவில் எந்த அமலும் இல்லை மினாவில் அன்னைக்கு லோஹர்ல இருந்து அடுத்த நாள் காலை ஃபஜ்ரு வரை அஞ்சு நேரம் தொழுகுறதை தவிர எட்டாவது நாள் மினால அமலே இல்லை இப்போ ஒரு ஆள் யோசிக்கிறாரு எட்ட அன்னைக்கு நான் எதுக்கு மினா போகணும் மக்காலே இருந்து மஜிதில் ஹராம்லயே தொழுகிறேன் காபால பாத்திரம் தோல்லலாம் லட்சக்கணக்கான மக்களோடு தொழலாம் அப்படின்னு ஒருத்தர் அறிவுபூர்வமா பேசினாருன்னு சொன்னால் அவன் பாவியா போயிடுவான் அன்னைக்கு அல்லாவுடைய உத்தரவு என்ன இந்த அறிவுபூர்வமான லாஜிக்கெல்லாம் விட்டுட்டு மீனா போயிரு இல்லையா நம்ம காலம் எல்லாம் மகிரிபி எப்போ தொழுதும் வக்து வந்ததும் மகரிபி தொழுகிறோம் ஆனால் நேற்று ஹாஜிகள் அரபால இருந்து கிளம்பியிருப்பாங்க இல்லையா அரபால மகறிவு வக்தே வந்தாலும் நீங்கள் அங்கே மகிரிவு தொழுதா பாவியா போயிடு அரஃபால் இருக்கிறீங்க மகரிப் பக்து வருது இல்லையா மற்ற இடத்துல பக்து வந்தால் தக்மீர் கட்டிடுவோம் ஆனால் அரஃபால் அல்லாவுடைய உத்தரவு இங்கே மகரிப் தொலாத முஸ்தலிஃபா போ அங்கே போய் தான் மகரிபையும் இஷாவையும் தொல வேண்டும் அல்லாவுடைய உத்தரவு தானே தவிர நம்முடைய விருப்பங்கள் அல்ல குர்பானியினுடைய நோக்கமே நம்முடைய விருப்பங்களை அறுப்பது அல்லாவுடைய விருப்பத்திற்கு முன்னால் என்னுடைய விருப்பத்தை குர்பானி என்னுடைய விருப்பத்தை தியாகம் செய்வது தான் அருமையானவர்களே மார்க்கம் அதுதான் ஹர ஹஜ் நமக்கு கற்றுத்தருது தான் நமக்கு கற்றுத்தருது நம்முடைய மார்க்கத்தை கொண்டு பேசக்கூடாது அருமையானவர்களே நாம் நிறைய செல்வங்களை சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம் நிறைய சேர்க்குறோம் இல்லையா வியாபாரங்கள் கொஞ்சம் குறைஞ்சாலும் வியாபாரம் குறையுது குறையுதுன்னு பதறோம் ஒரு நாள் பெருமனார் செலந்தாளி செல்லவங்க மஸ்ஜிதுல் ஹராம்ல காபாவுக்கு அருகில் உட்கார்ந்துருக்கிறாங்க அதற்கு அபூதர் ரதி எல்லானவர்கள் அந்த பக்கமாக வர்றாங்க அவர் வர்றத பார்க்கறதுக்கும் பெருமானார் ஒரு வார்த்தை சொல்றதுக்கும் யதார்த்தமா நடக்குது அவர் வர்றாரு பெருமானார் சொல்றாங்க ஹோமுல் அக்சரோன் அவர்கள் கை சேதத்திற்குரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க ஹோமுல் அக்சரோன் அவர்கள் நஷ்டவாதிகள் அப்படிங்கிறாங்க அபூதரதியான் அவர்கள் ஒரு நிமிஷம் பதறி போயிடுறாங்க நான் வரும்போது சொல்றாங்கன்னா என்ன பார்த்து சொல்றாங்களோ என்னடா இது என்ன பார்த்து நஷ்டவாளிகள் கை செய்த திருக்குரியவர்கள் உடனே பக்கத்தில் வந்து யார சொல்லா யாரை சொல்றீங்க மணில் அக்சரூன் யார் அந்த நஷ்டவாளிகள் என்று பெருமானார் சொன்னாங்க ஹுமல் அக்சரூன் அதிக பணம் சேர்த்து வைத்திருப்பவர்கள் தான் நஷ்டத்திற்குரியவர்கள் ஹுமுல் அக்சரூன் என்ன அதிக பணம் சேர்த்து வச்சிருக்கிறவங்க பிறகு சொன்னாங்க பணத்தை சேர்த்து வைத்தவர்களிலும் சிலர் வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னால் பின்னால் என்று தேவை வரும்போதெல்லாம் செலவு செய்தார்களே அவர்களை தவிர அவங்க நஷ்டவாளிகள் அல்ல பணம் இருக்குது ஆனால் கொடுக்குறாங்க அவங்க நஷ்டவாளிகள் அல்ல பணத்தை சேர்த்து சேர்த்து செலவு செய்யாம யார் வச்சிருக்கிறாங்களோ அவர்களே நஷ்டவாளிகள் என்று அப்ப பணத்தை சேர்க்கிறது நாம வந்து என்னங்க உம்மத்துக்கு சமுதாயத்திற்கு பயன்படும் விதத்தில் சேர்த்தால் நஷ்டம் இல்லை பணத்தை சேர்க்கிறது எந்த செலவும் பண்றதில்லை அவர்கள் நஷ்டத்திற்குரியவர்கள் நம்ம செல்ல செலவுங்க ஒரு முறை அதுல தும்மு செலமா ரத்தியெல்லாம் நம்ம வீட்டுக்குள் நுழையிறாங்க பெருமானாருடைய முகம் ஆடி போயிருக்குது கவலையோடு இருக்கிறாங்க உண்மை செலவாக கேட்குறாங்க யார சொல்லலாம் ஏன் ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்களே ஏதாவது உடம்பு வலியான்னு கேட்குறாங்க நாம யாராவது வருத்தத்தில் இருந்தால் கேட்போமில்லையா உடல் வலியான்னு கேட்குறாங்க சொன்னாங்க இல்லை உடல் வலி கிடையாது நேற்று என் வீட்டுக்கு ஒரு ஏழு திரகம் வந்தது ஏழு தீனார் வந்துச்சு ஏழு பொற்காசுகள் வந்துச்சு பொதுவான விசிலாசனுடைய பழக்கம் வந்தால் உடனே கொடுத்துருவாங்க வச்சிருக்க மாட்டாங்க ஏழு தீனார் நேற்று வந்தது நான் என்னுடைய படுக்கையின் விரிப்புக்கு அருகில் அதை வச்சிருந்தேன் அதை செலவு செய்ய மறந்துட்டேன் இப்போதான் ஞாபகம் வருது அந்த ஏழு தீனார் என் வீட்டில் என்னுடைய விரிப்பில் இருப்பதனால் நான் கவலைப்படுகிறேன்னு சொன்னான் ஒரு ஏழு தீனார் ஏழு காசு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துருக்குது அதை செலவு பண்ணாம வந்துட்டேனே என்ற பயத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்றாங்க ஏழு தீனாருக்கு இன்னைக்கு நாம நம்முடைய கணக்கில் நம்முடைய வங்கியில் நம்முடைய வீட்டில் எவ்வளவு மதிப்புள்ள செல்வங்களை நாம் சேர்த்து வச்சுருக்கிறோம் நமக்கு அதை பற்றி அக்கறை இருக்குதா இதற்கான ஜக்காத்தை நாம் சரியாக கொடுத்தோம் என்று நாம் எண்ணி பார்த்தோமா இந்த பணத்தை குறித்து அல்லா மறுமையில் விசாரிப்பானே அதை பற்றி நாம் யாராவது யோசிக்கிறோமா வெறும் ஏழு தீனாரை விட்டதற்காக அல்லாவுடைய தூதர் கவலைப்படுறாங்க அருமையானவர்களே சொல்லுவாங்க ஐயப்பன் மாதுங்கிற ஒரு அறிஞர் சொன்னாங்க அந்த காலத்தில் திரகம் தீனார் இருந்துச்சு இல்லையா அவர் சொல்லுவார் இந்த தீனார் திரகம் நீங்கள் விலைக்கு இந்த பணம் நோட்டுருக்கு இல்லையா இது தேள் அப்படின்னார் அவர் இது தேலப்பா இது தீனார் திரகம் இருக்குது இது தேள் இந்த தேலை வந்து உங்கூட வச்சிருக்கணும்னு சொன்னால் அது ஒன்றை கொட்டாமல் இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு உனக்கு ஓதி பார்க்க தெரியணும் மந்திரிக்க தெரியணும் மந்திரிக்கல்ல இந்த தீனார் திரகங்கிற தேல் ஒன்றை கொட்டிடுவோன்னார் எவ்வளோ அர்த்தமான விஷயம் பாருங்க இந்த காசு பணம் இருக்குது அது தேல் அது இந்த தேலை உடனே தேல் கூட இருந்தால் தானே செய்யும் ஆனால் மந்திரிசாக கொட்டாது இல்லையா குரான் ஹதீஸை கொண்டு ஓதி பார்த்தா கொட்டாது உண்மை அதுதான் அவர் சொல்கிறாரு இந்த காசு பணங்கிறது ஒரு தேல் இது இந்த தேலை நீ முறையாக வச்சுக்கல அது ஒன்றை கொட்டிரும் நீ அதிலிருந்து மீளவே முடியாதுன்னு சொன்னாங்க அருமையானவர்களே இஸ்லாம் என்றால் அடிபணிவதுதான் எத்தனையோ தவறான கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகள் நாம் அதையெல்லாம் கால சூழ்நிலைகள் கால நிர்பந்தங்கள் முடியாது தவிர்க்க இயலாது என்று சாக்கு போக்கு சொல்கிறோமே தவிர இவராய் இஸ்லாம் சொன்னாங்களே அஸ்லம் தூ அல்லா சொல்கிறானா நான் கட்டுப்பட்டுட்டேன் அல்லாவுடைய தான் என் விருப்பம் இந்த குர்பானியினுடைய அசல் தத்துவம் அதுதான் நீங்கள் ஆட்ட அறுக்கல்ல உங்களுடைய விருப்பங்களை அறுக்கிறீங்க அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதெல்லாம் எனக்கு பெரியமாக இருக்குது ஆனால் வேண்டாம் அல்லாவுக்காக நான் எல்லாத்தையும் குர்பானி செய்கிறேன் இதுதான் ரசூல் செல்லல்லா அலீஸ்வன் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்ததாக இருக்கிறது எனவே அருமையானவர்களே இந்த வாழ்வியல் தத்துவத்தை விளங்கினா தான் நம்முடைய இஸ்லாம் பரிபூரணமான இஸ்லாமாக இருக்குமே தவிர எல்லா வகையிலும் இன்றைக்கு நாம் தவறுகள் செய்கிறோம் இல்லையா சஹாபா பெருமக்கள் பெருமானாருடைய வார்த்தைக்கு எவ்வளவு கட்டுப்பட்டாங்க ஒரு முறை நபி செல்லா அலீசன் அவர்கள் மெம்பரில் நின்று கொண்டு ஹுத் ஆரம்பிக்கிறதுக்காக எழுந்து நிற்கிறாங்க அப்போ சில தோழர்கள் அங்கே இங்கேயும் நிற்கிறாங்க இல்லையா சொன்னாங்க இஜிலிசு தோழர்களே அமருங்கள்னு சொன்னாங்க அமருங்கள் என்று பெருமானார் சொன்ன அந்த குரல் அப்துல்லாஹிபனும் ரவாகா ரவாஹா என்றொரு தோழர் அவர் அவருடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு வீட்டில் இருக்கிற அவருக்கு இந்த வார்த்தை காதல கேட்டதுமே அவர் எஞ்சி வர வெளியே வரலான்னு நினைச்சாரு பெருமானார் சொல்லுவாங்க இஜிலிசுன்னு சொன்னதும் அப்படியே உட்காந்துட்டார் அப்போ கேட்டாங்க என்னங்க உட்காந்துட்டீங்கன்னு சொல்லி சுல்சலா ஆலயில் அவங்க உட்காருங்கன்னு சொல்றாங்க பெருமானார் உட்காருங்கன்னு சொன்ன பிறகு நான் இப்படி வெளியே வர முடியும் உட்கார்ந்துட்டார் அப்படியே அப்துல் ரசாக்கில் வருது இன்னொரு சஹாபி அப்துல்லாஹிபின் அவர் பள்ளிக்கு வர்றாரு அப்பயும் அப்படிதான் பெருமானார் உட்காருங்கன்னு சொன்னாங்க அவர் தன்னை சொல்றாங்கன்னு நினச்சி பள்ளியினுடைய வாசல்ல அப்படியே உட்கார்ந்துட்டார் அதுக்கப்புறம் பெருமானார் உள்ள வாங்க உங்களை நான் சொல்லவில்லை என்று சொல்றதாக ஹதீசல்ல பார்க்கறோம் அந்த காலத்தினுடைய பெண்கள் எல்லாம் கணவன் வீட்டை விட்டு வெளியே செல்கிற நேரத்தில் அந்த கணவன்மாரிடத்தில் சொல்லுவாங்க இத்தகில்லா ஹஃபி ரிஸ்கினா எங்களுக்கு எதை ரிஸ்க்காக கொண்டு வர போறீங்களோ அந்த விஷயத்தில் அல்லாவை பயந்து நடந்துக்குங்க இத்தகில்லா ஹஃபி ரிஸ்கினா மனைவிமார்கள் கணவனிடத்தில் சொல்லி அனுப்புவாங்க எங்களுக்கு எதை சம்பாதித்து கொண்டு வர போறீங்களோ அந்த விஷயத்தில் அல்லாவை அஞ்சுக்குங்க ஏன்னா இன்னா நஸ்பிரோ அலல் ஜூ நாங்கள் பசியோடு இருப்போம் அதை தாங்கிச்சுவோம் பல நஸ்பிரோ அல ஹர் இன்னார் நரகத்தினுடைய சூட்டை எங்களால் தாங்க முடியாது நரக வெப்பத்தை எங்களால் தாங்க முடியாது என்று அக்காலத்து பெண்கள் சொல்லுவாங்க அருமையானவர்களே இன்றைக்கு தற்கொலை ஒரு காலத்தில் முஸ்லீம்களிடத்தில் தற்கொலையே இருக்காது தற்கொலை அறவே இருக்காது இல்லையா சதவீத அடிப்படையில் பார்த்தா அது ரொம்ப ரொம்ப ஜீரோவுக்கு கீழே இருக்கும் ஆனால் இன்னைக்கு முஸ்லிம்களிலும் கூட எல்லாம் பாதுகாக்கணும் தற்கொலை அதிகமாகுது அதுக்கான காரணங்களில் ஒன்று வட்டியும் ஒரு காரணம் ஏன்னா வட்டி எங்கே அதிகமாகுதோ அங்கே நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிக்கும் வட்டி அதிகமானால் நிறைய பேர் புத்தி பேதலிக்கப்படுவாங்க குரான்லாம் அப்படி தான் சொல்கிறான் அல்லது என ரிபா யார் வட்டி உண்கிறார்களோ லூமூன் இல்ல கமா ஷைத்தான் மினல் மஸ்தி அவங்க சைத்தானால் பாதிக்கப்பட்டவர்களை போல பைத்தியம் பிடித்தவர்களை போலத்தான் எழுந்திருப்பார்கள் இன்றைக்கு நம்முடைய வியாபார முறைகள் வியாபார பரிவர்த்தனைகள் எல்லாவற்றிலுமே வட்டி ஏதோ ஒரு ரூபத்தில் வருது ஏதாவது வடிவத்தில் இதுதான் இந்த சமூகத்தில் வட்டி எனக்கு தற்கொலை அதிகமாகிறதுக்கும் இதைத்தான் காரணம் என்பதாக உலமா பெருமக்கள் சொன்னாங்க எனவே அருமையானவர்களே அல்லாவுடைய தீனு தான் எல்லாத்தையும் விட உயர்ந்தது இப்போ நிறைய பேர் வாடகை கொடுக்கறது கஷ்டம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க வீடு கடைகள் லீஸுக்கு எடுக்கிறாங்க அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா இப்போ என்ன நம்ம ஆயிரம் காரணம் சொல்லலாம் மாதம் மாதம் வாடகை கொடுக்க முடியல மாத மாதம் வாடகை கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஆனால் மார்க்கம் சொல்லுது ஹராம் அது மார்க்கத்தில் அடி அதுவும் வட்டி தான் அது அதுவும் வட்டி அது ஜாயிஸ் இல்லை அது செய்யக்கூடாது நான் அன்றைக்கு ஃபஜருடைய பயானில் கூட சொல்லியிருந்தேன் குர்பானியில் வட்டி இருக்குதுன்னு சொல்லி நம்முடைய பொக்கஹாக்கள் அப்படியே சொல்லும் குர்பானியில் வட்டி இருக்குது அது என்னங்க குர்பானியில் வட்டி கூட்டு குர்பானியா இருந்துச்சுன்னு சொன்னா கூட்டு குர்பானியா இருந்தா ஏழு பேருடைய பங்கும் சமமாக இறைச்சி பிரித்து கொடுக்கப்படணும் சமமாக கொடுக்கல அது வட்டின்னு எழுதுறாங்க அது என்ன வட்டின்னு சொல்லி இந்த தவிர குர்பானி செய்யக்கூடிய தனியார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க அல்லா பயப்படணும் ஏன்னா இன்னைக்கு அது வெறும் வியாபாரமாக ஆகிப்போச்சு குர்பானி பிராணிகளுடைய வயது அதனுடைய தகுதி அதில் பேணப்பட வேண்டிய நிபந்தனைகள் அதை பார்க்குறதே கிடையாது நம்மவர்களும் காசு எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே போய் கொடுத்தா போதுன்னு சொல்லி எல்லாருடைய மாட்டை ஒன்றா அறுத்து எல்லா இறைச்சியும் ஒன்றா கலந்து எல்லாருக்கும் சமமாக இத்தனை கிலோன்னு கொடுக்கறது அறவே ஜாயிஸ் இல்லை அறவே அனுமதி இல்லை ஹராம் ஹராமது முழுக்க முழுக்க அதை ஃபுகாக்கள் வட்டின்னு சொல்கிறாங்க குர்பானியில் வட்டி இருக்குது இப்போ எந்த வணக்கம் தியாகத்தை நினைப்படுத்தும் விதமாக செய்யப்படுதோ அந்த வணக்கத்தில் தவறு அந்த வணக்கத்திலே வட்டி வந்துருச்சுன்னு சொன்னால் இப்போ மற்ற விஷயங்களில் நாம் எப்படி மார்க்கத்தை பேணக்கூடியவர்களாக இருப்போம் எனவே அருமையானவர்களே இந்த நாளிலாவது நம்மில் பலரும் அல்லாஹுடைய கிருபையில் அரஃபாவுடைய நோன்பு நாம் வச்சிருக்கிறோம் இன்றைக்கு மகத்தான ஒரு நாள் வெள்ளிக்கிழமையும் அரஃபாவுடைய நாளுமாக இருக்கிறது நமக்கு இன்னைக்குள்ள அரஃபா அரஃபா தான் ஹாஜிகளுக்கு முடிந்தாலும் நம்முடைய கணக்கு தான் இன்றைக்கி நமக்கு என்னங்க அரஃபா அப்படின்னா அதையும் விளக்கம் சொல்லியிருக்கேன் சில பேர் அதையும் குழப்புவாங்க அங்கே உள்ள கணக்குப்படி இங்கன்னு இங்கேன்னு சொல்லி அப்படிலாம் கிடையாது சஹாபாக்கள் காலத்திலேயே அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க அன்னை ஆயிஷா அவர்கள் அரஃபா நோன்பு வச்சுருப்பாங்க ஆயிஷார தான் அவங்கள்ட்ட அவங்களுடைய மாணவர் மசுருவ கொடுத்தர் வருவார் இப்போ ஆயிஷா கேட்பா அவர் உள்ளே வந்ததும் எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்பார் ஆயிஷா தான் கேட்பாங்க என்னப்பா இன்னைக்கு நோன்பு வைக்கலையான்னு கேட்பாங்க அவர் நோம்பு வைக்கல சொன்ன தானே தானேன்னு சொல்லியிருந்தால் பரவாயில்லை அவர் சொல்லுவார் இல்லை இன்னைக்கு மக்கால பிறனாளாச்சு இப்போ அங்கேயே பெருமானார் சஹாபாக்கள் காலத்திலேயே மக்கால ஒரு நாள் முந்திர பழக்கம் இருந்துச்சு மக்கால இன்னைக்கு ஈதுலல்லஹா அப்போ ஈது அன்னைக்கு வைக்க வைக்கக்கூடாது இல்லையா இன்னைக்கு யூடியூப்பில் சில பேர் அப்படிலாம் பேசிட்டு இருப்பான் அங்கே இன்னைக்கு பெருநாள் அவர் அப்படி தான் பேசுகிறார் அன்னை ஆயிஷா உண்மையாக கண்டித்தான் இல்லைம்மா சுரூக் தவறு நம்ம ஊருடைய அமீர் என்னைக்கு அரஃபான்னு சொன்னாரோ அன்னைக்கு தான் அரஃபா நம்ம ஊருடைய காது என்னைக்கு ஈதுன்னு சொன்னாரோ அன்னைக்கு தான் ஈத் இது ஆயிஷா அரபில் அழகா சொன்னாங்க இமாம் நம்ம ஊருடைய காதையோ அமீரோ அவர் என்னைக்கு பெருநாள் என்று சொன்னாரோ அன்னைக்கு தான் பிறனா இப்போ அந்த அடிப்படையில் இன்றைக்கு தான் நமக்கு அரஃபா இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகுள்ள நேரம் ஒவ்வொரு வாரமுமே அற்புதமான நேரம்தான் இந்த இன்றைய நாளில் அது விசேஷமாக அதிகமாகிடுது எனவே அல்லாவிடத்தில் தௌபா செய்வோம் நம்முடைய வியாபார முறைகள் நம்முடைய பண நடவடிக்கைகளில் எத்தனையோ தவறுகள் ஆயிரம் ஆயிரம் தவறுகள் நாம் செஞ்சுருக்கிறோம் இது நமக்கு சரியாயிடுச்சு நம்முடைய கொடுக்கல் வாங்கல் சரியாயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாமே சரியாயிடும் வணக்கங்கள் சீராயிடும் இன்றைக்கி தொழுகை உள்ளிட்ட வணக்கங்கள் உயிரோட்டம் இல்லை மன ஒருமை இல்லை எல்லாருமே சொல்கிறோம் ஏன்னா உள்ளே போகிற உணவு இருக்கிறதே அது சுத்தமாக இருக்கணும் அணியக்கூடிய ஆடை சுத்தமாக இருக்கணும் இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் வணக்கங்கள் சுத்தமாக இருக்கும் நம்ம கையேந்துதல் அல்லாஹூடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவே நாம் நாளைய தினம் குர்பானிகளை அறுத்து பலியிடுவதற்கு முன்னால் நம்முடைய எல்லா மாமலாத்துகள் கொடுக்கல் வாங்கல்களை சரி செய்வோம் அல்லாவுடைய புறத்தில் இருந்தோ ஒரு சூருடைய புறத்திலிருந்து இதுதான் மார்க்கம் அப்படின்னு சொல்லப்பட்டால் நம்முடைய அறிவை கலட்டி வச்சிடணும் நாம லாஜிக்கா பேசுறது நாம தத்துவம் பேசுறது இவை எதுவுமே இல்லை அல்லாஹ் சொல்கிறது தான் மார்க்கம் என்பதற்கு பேர் தான் இஸ்லாம் இல்லாமல்லாம் குர்பானியினுடைய இந்த உண்மையான தத்துவத்தை பொறிந்து நாம் குர்பானி கொடுப்பதற்கு அல்லாஹ் தொஃபீஸ் செய்வானாக வெறுமனை இறைச்சி சாப்பிடுவதற்காக நாம் குர்பானி கொடுக்கல ஒரு சடங்குக்காக குர்பானி கொடுக்கல பிள்ளைகளுக்காகவும் குர்பானி கொடுக்கல ரொம்ப பேர் என்ன செய்வாங்க வீட்டில் குர்பானி கொடுக்கறதுக்கு பணமே இல்லாட்டா கூட பிள்ளைங்க ஆசைப்படுது இதை வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறது கூட தப்பு தான் பிள்ளைங்க ஆசைப்படுது இப்போ பிள்ளைங்க ஆசைப்படுறதுங்கிறதுக்காண்டி ஒரு வணக்கம் மார்க்கத்தில் இருக்குதா பிள்ளைங்க ஆசைப்படுறதுக்காண்டி குர்பானி அப்படிங்கிறது இது எவ்வளோ அபத்தமானது இது கடமையை கடமைக்காண்டி செய்யுங்க பிள்ளைங்களுக்காண்டி அல்ல கடமைக்காக செய்யுங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் அதைத்தான் சொன்னாங்க இன்ன சுக்கி ஒனசுக்கி ஓம ஹாய ஓமாத்தி லில்லாஹி ரபில் ஆலமீன் என்னுடைய தொழுக என்னுடைய குர்பானி என்னுடைய வாழ்வு என்னுடைய மரணம் எல்லாமே அகிலத்தின் அதிபதியாகி அல்லாவுக்கே உரித்தானது ல அவனுக்கு இணை கிடையாது இவ்வாறே நான் ஏவப்பட்டிருக்கிறேன் முஸ்லிமீன் நான் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களில் ஒருவன் இதைத்தான் நாளைக்கு குர்பானி அறுக்கும் போதும் சொல்லுங்க வஜ்ஜகத்து வஜியல் இல்லதி அதையெல்லாம் ஓதி இந்த துவாக்களை ஓதி அர்த்தமுள்ள குர்பானியாக நம்முடைய இந்த தியாக திருநாள் அமைய வேண்டும் எல்லாம் அல்ல அல்லாஹ் மார்க்க சட்டங்களை புரிந்து நடக்கக்கூடிய தொஃபிகை தருவானாக அல்லார ரசூலுடைய விருப்பங்களை நம்முடைய விருப்பங்களுக்கு முன்னால் அதை தேர்வு செய்யக்கூடிய மக்களாக ஆக்குவானாக வாபுலது அவான அலமது இல்ல